Puthukottai மாவட்டத்தில் வீரகாளியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் மற்றும் குதிரை வண்டி பந்தயத்தை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ.சீ.மெய்யநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அக்னி பஜார் இளைஞர்கள் ஸ்ரீ வீரகாளி அம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தய விழாவில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தங்களது மாடுகளையும் குதிரைகளையும் கொண்டு வந்து பந்தயத்தில் கலந்து கொண்டனர். இதில் பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மாட்டு வண்டி பந்தயமும் பெரிய குதிரை பந்தயமும் நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கும் ரொக்க பணமும் கேடயமும் வழங்கப்பட்டது. இப்போட்டியினை ஒன்றை ஒன்று முந்தி சென்றதை கண்ட பந்தய ரசிகர்கள் கண்டு களித்தனர். பாதுகாப்பு பணி அறந்தாங்கி காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் மேற்கொண்டனர்.
பொன்னேலி காடு உருப்படை ஐயனா முதமாடு கொண்டக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ. பச்சை கொடி இருக்கு, பச்சை கொடி ஆயிரம்.